மகாத்மா காந்தியின் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு யாழ் இந்து கல்லூரியில் நேற்று நிகழ்வொன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வு யாழ் இந்திய துணை தூதுவர் ஆறுமுகம் நடராஜா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் பிரதம விருந்தினராக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் கலந்து சிறப்பித்தார். சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர்களான இ சரவணபவன், டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண சபை உறுப்பினர்கள் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்றைக்கு சர்வதேச சமூகத்திலே ஆதரவு கணிசமான அளவுக்கு tamil மக்களுடைய உரிமையை உணரக்கூடிய நிலைமையை அடைந்திருந்தால் அதற்கு முக்கியமான காரணம் வன்முறை முடிவுக்கு வந்திருப்பதும் சத்தியம் அகிம்சை என்ற அடிப்படையில் tamil சமுதாயம் இன்றைக்கு செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றது. அதை ஊக்குவிக்க வேண்டும், அதை பலப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக தமிழருடைய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வு ஏற்பட வேண்டும் என்ற கருத்தை சர்வதேச சமூகம் கூடிய அளவில் ஏற்றுக்கொண்டு வருகின்ற காரணத்தின் நிமித்தம்தான் தற்போதைய நிலைமை உருவாகியிருக்கின்றது. இந்தியா நமது அயல் நாடு. இன்றைக்கு உலகத்தில் ஒரு பாரிய shakthi. பாரத பிரதமர் கடைசியாக இலங்கைக்கு வந்த பொழுது அவரை நாங்கள் சந்தித்த பொழுது அவர் என்னை பார்த்து கேட்டார், நீங்கள் என்னை நம்புகின்றீர்களா என்று கேட்டார். ஓம், நமது பிரச்சனை நீண்ட காலமாக தீர்க்கப்படவில்லை, அது தீர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாயிருக்கின்றோம். அது உங்களுடைய காலத்தில் தீர்க்கப்பட வேண்டும், விரைவில் தீர்க்கப்பட வேண்டும். நாங்கள் பரிபூர்ணமாக உங்களை நம்புகின்றோம் என்று கூறினோம். என்னுடைய சேவை எப்பொழுதும் உங்களுக்கு தரப்படும், எப்ப தேவையா இருந்தாலும் நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம், அதை நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறினார். இந்தியாவுடைய முக்கியத்துவத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நாம் இந்த சர்வதேச அகிம்சை தினத்தை கொண்டாடும் போது இன்னொரு புறம் பல இடங்களில் இன்றும் அப்பாவி மக்கள் வன்முறையாக சிதைக்கப்படுவதையும் சித்திரவதை செய்யப்படுவதையும் கொல்லப்படுவதையும் நாம் ஊடகங்கள் மூலமாகவும் இணையதளங்கள் மூலமாகவும் அவதானிக்கும் பொழுது நமக்கு ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கின்றது. துப்பாக்கி தோட்டாக்களை விட அகிம்சை கொள்கை வலிவானது, பலமானது என்று நிரூபித்தவர் மகாத்மா காந்தி. இலங்கைக்கு 1927ஆம் ஆண்டு ஒரு சூறாவளி பயணம் கொண்டார். அந்த பயணத்தின் போது அவர் இந்த வடமாகாணத்திற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் வந்திருக்கின்றார். நிறைய பாடசாலைகளுக்கும் சென்றிருக்கின்றார். இந்த பாடசாலைக்கும் இந்த யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கும் அவர் விஜயம் செய்து அவர் நிறைய இந்த பாடசாலைக்கும் பெருமையை தேடி கொடுத்திருக்கின்றார்.
கலை நிகழ்ச்சிகளும் மேடையை அலங்கரித்தன.